காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 4, பகுதி 170. ஆகம சாஸ்திரம். இதெல்லாம் போக மந்திர சாஸ்திரம் என்பது அது பாட்டுக்கு ஒரு சமுத்திரமாக விரிந்து கிடக்கிறது. அதில் மந்திர மகோததி என்றே ஒரு புஸ்தகத்துக்கு பெயர். மகோததி என்றால் மகா சமுத்திரம். மந்திர சாஸ்திரத்தோடையே ஆகம சாஸ்திரம் வருகிறது. மந்திரபூர்வமாக தெய்வ சாநித்தியத்தை உண்டாக்கி தரவே ஏற்பட்ட ஆலயங்களை பற்றிய விஷயங்கள் ஆகம சாஸ்திரத்தில் இருப்பவைதான். ஆலயம் எப்படி கட்டுவது, மூர்த்திகளை எப்படி பிரதிஷ்டை செய்வது, பூஜை எப்படி, எந்தெந்த மூர்த்திக்கு எப்படி எப்படி வழிபாடு என்றெல்லாம் நிறைய சமாச்சாரங்கள் ஏராளமான ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அத்தனை பொதுஜனங்களையும் பரமாத்மாவோடு சேர்த்து வைப்பது ஆலயம்தான். அதனாலேயே இந்த சாஸ்திரத்தை விசேஷமாக விளங்கச் செய்ய வேண்டும் என்பதில் எனக்கு ரொம்பவும் அக்கறையும் கவலையும் இருக்கின்றன. அதனால்தான் தற்போது இருக்கப்பட்ட விஷயஞானம் உள்ளவர்களை சிவாச்சாரியர்கள், பட்டர்கள் ஆகியவர்களை தருவித்து ஆகமத்துக்கு பிரதானியம் கொடுத்து சில வருஷங்களாக பெரிய சதஸ்கள் நடத்துவது. அரசாங்கத்திலும் ஆகம கலாசாலைகள் வைத்து ஊக்கம் தந்திருக்கிறார்கள். ஆனால் சாஸ்திரப்படி போக வேண்டும் என்பதை விட தற்போது சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் எதை எடுத்தாலும் அதில் ஜாதி சமத்துவத்தையும் தாய் பாஷையையும் நிலைநாட்ட வேண்டும் என்பதே அரசியல்காரர்களுக்கு முக்கியமாய் இருப்பதால் இது எந்த அளவுக்கு எத்தனை காலம் சாஸ்திரோக்தமாக நடக்கும் என்று சொல்ல முடியவில்லை. இந்த சாஸ்திரங்களிலும் குருகுல முறையில் ஒரு பட்டரிடமோ சிவாச்சாரியரிடமோ 4 பசங்கள் படிக்கும் ரீதியில் ஏற்பாடு செய்தால் ஆகம சாஸ்திரங்கள் அவற்றின் ஒரிஜினல் ஸ்பிரிட்டோடு பிரகாசிக்கும்.